Welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நாங்கள் கிருத்திகையை கொண்டாடினோம். நாங்கள் எப்படியெல்லாம் கொண்டாடணும்னு வீடியோவில் போயிட்டு பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே கிருத்திகைன்னா முருகருக்கு விசேஷமான நாள். விடியற் காலையிலே எழுந்து குளித்து முடிச்சுட்டு சாணம் தெளித்து கோலம் போட்டு அதுக்கு கலரும் கொடுத்துருக்குறேன். அதே போல் வாசப்படிக்கும் கோலம் போட்டு செம்மண் வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். நம்ம பாரம்பரியத்தின்படி கிருத்திகைனாலே முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள். ஆடி கிருத்திகையில் ஆறுமுகனை வழிபட தேடி வரும் நன்மை என்பது நம் தமிழ் ஆன்றோர் வாக்கு. ஆடி கிருத்திகையில் முருகனை வழிபட்டால் கர்ம வினைகள் நீங்கும், செவ்வாய் தோஷம் அகலும், திருமண தடைகள் நீங்கும் என்பது ஐதீகம். முருகனுக்கு உகந்த கார்த்திகை விரதம் இருந்தாலும் அந்த ஆறுமுகனைப் போல அழகான பிள்ளை பிறக்கும் என்பது நம்பிக்கை. ஆடி கிருத்திகையில் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபடுவதினால் கவலைகளும் பிரச்சனைகளும் நீங்குவதோடு வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும் என்பது பெரியவர்களின் வாக்கு. இன்னைக்கு கிருத்திகைன்றதுனால நேத்தேனா வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. மாதா மாதம் வரும் கிருத்திகை நட்சத்திரம் கிருத்திகை விரதம் எனப்படும். கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் கந்தனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் அவர்கள் ஆறு பேரும் முருகப்பெருமானுக்கு தாய் என்ற சிறப்பினை பெற்றனர். சாமி கும்பிட்றதுக்கு சமையலெல்லாம் முடிச்சாச்சு. நாம் எப்பயுமே சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் ஒரு மூணு லவங்கப்பூவை நெய்யில் தொட்டு தூபம் காட்டுறதுனால நம்ம வீடு முழுக்க நறுமணமாக இருக்கும். நறுமணம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அதே போல் நம்ம விளக்கு ஏற்றும் போதும் மூணு டைமண்ட் கல்கண்டை அந்த எண்ணெயில் போட்டுட்டு விளக்கு ஏற்றுனா ரொம்ப சிறப்பு. காமாட்சி விளக்குக்கு அடியில் ஒரு ரூபா நாணயமும் கொஞ்சம் பச்சரிசியும் போட்டு விளக்கேற்றுனா ரொம்ப நல்லது. கிருத்திகைக்கு இன்றைக்கி நான் உளுந்து வடை, கார வடை, சாதம், பருப்பு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார், பாயசம் வச்சுருக்கிறேன். ரெண்டு வகையான பொரியலும் செஞ்சுருக்கிறேன். நம்ம எத்தனை வகையான சமையல் செஞ்சாலும் முருகப்பெருமானுக்கு கிருத்திகைக்கு உகந்தது அரிசி மாவில் விளக்கு போடுறது தாங்க. கொஞ்சம் பச்சை அரிசியை ஊற வச்சு அதை மிக்சியில் போட்டு மாவு பண்ணி நெய் விளக்கும் ஏற்றிருக்கிறேன். நம்ம விளக்கு ஏற்றும் போது எப்பயுமே திரி மேல் நோக்கி இருக்கணும். அந்த விளக்கு எப்படி சுடர் விட்டு எரியுதோ அது போல் நம்ம வாழ்க்கையும் உயரும். பூஜை அறையில் இருக்கிற எல்லா விளக்கையும் ஏற்றியாச்சு. அடுத்து ஊதுபத்தியை ஏற்றி தீப ஆராதனை காமிச்சிடலாம். இந்த தகவலையும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்பயுமே சாமிக்கு தீப ஆராதனை காமிக்கும்போது வலது கையில் தீப ஆராதனையும் இடது கையில் பூஜை மணியை அப்படியே எடுத்து சாமிக்கு பூஜை மணியை ஆட்டுவோம். ஆனால் அப்படி ஆட்டக்கூடாதுங்களாம். எப்பயுமே நம்ம பூஜை மணியை வலது கையில் எடுத்து அதுக்கப்புறமா இடது கைக்கு மாற்றணும். அதுக்கப்புறமா மணி அடித்து முடித்த பிறகும் இடது கையிலேருந்து வலது கைக்கு மாற்றி அதுக்கப்புறம் தான் பூஜை மணியை நம்ம கீழே வைக்கணும். பூஜை மணியோட அந்த நாக்கு தரையில் படுற மாதிரி வைக்கக்கூடாது. அடியில் ஒரு தட்டை வச்சு வைக்கணும்.
எப்பயுமே நம்ம ஊதுபத்தி வாங்கும்போதும் ரெண்டு மூணு ஃப்ளேவரில் வாங்கி வச்சுக்கணும். காலியான ஊதுபத்தி பேக்கெட்டை உடனே தூக்கி போடாமல் அதை பீரோவில் எடுத்துன்னு போயிட்டு வைங்க. நம்ம பீரோவை திறக்கும் போதெல்லாம் நல்ல ஒரு நறுமணம் வரும். எங்கெல்லாம் தூய்மையும் நறுமணமும் இருக்கோ அங்கெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. பூஜை அறை எப்பயுமே திறந்தே இருக்கக்கூடாது. அதே போல் வெள்ளிக்கிழமைங்களில் உப்பு வாங்கினா ரொம்ப நல்லது. உப்பு கடலில் விளையுது, மகாலட்சுமியும் கடலில் பிறந்தவங்க. அதனால் நம்ம வெள்ளிக்கிழமைங்களில் உப்பு வாங்குறதன் மூலமாக லட்சுமி கடாட்சம் உண்டாகும். சாமி கும்பிட்ட பிறகு நம்ம முதல்ல படையல் இருக்கிறத எடுத்துன்னு போயிட்டு காக்காய்க்கு வைக்கலாம். அப்படி இல்லாட்டி பக்கத்துலேயே மாடு இருந்துச்சுன்னா பசு மாட்டுக்கு ஊட்டி விடலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் குளுத்தியில் போட்டுடுங்க, ரொம்ப நல்லது. நாளைக்கு பண்டிகை வருதுன்னா முன்ன நாளே நான் அடுப்பெல்லாம் தொடச்சி அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணிடுவேன். நமக்கு எப்படி முகம் அழகோ அது போல தாங்க நம்ம வீட்டுக்கு அழகு நிலைவாசப்படி தான். வெள்ளி செவ்வாய்க்கிழமைங்களில் நிலைவாசப்படியே நல்ல தூய்மையான தண்ணீரால் தொடச்சிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணணும். நம்ம வீட்டை நாம் எப்படி வச்சுருக்கிறோமோ அதை பார்த்து தான் மகாலட்சுமியும் நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க. என்னங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் கிருத்திகை கொண்டாடினது உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன இந்த தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.